வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பயங்கரமான மர்மத்தை பத்தி பார்க்க போறோம். கடலுக்கு அடியில வாழ்ந்த இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதுலயே ஒரு ராட்சத வேட்டை மிருகம். அதோட பேரு மெகலோடன். வாங்க, கடலோட அந்த பெரிய ராஜாவோட கதை என்னன்னு பார்க்கலாம்.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த பூமியிலேயே வாழ்ந்ததுலயே ரொம்ப பெருசான, ரொம்ப பவர்ஃபுல்லான வேட்டை விலங்கு எதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க டைனோசர்ஸ்னு சொல்லுவீங்க இல்லையா? ஆனா உண்மையான பதில் கடலுக்கு அடியில இருந்து வருது. கேட்டா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. பல நூறு வருஷமா இந்த பிரம்மாண்டமான உயிரினத்தை பத்தி நமக்கு கிடைச்ச ஒரே க்ளூ என்ன தெரியுமா? பூமிக்கு அடியில புதைஞ்சு கிடந்த சில பெரிய மர்மமான கற்கள் தான். ஆமா, முழு எலும்பு கூடலாம் இல்ல, வெறும் கற்கள். இந்த கற்கள்ல இருந்து தான் இந்த பெரிய மர்மமே ஆரம்பிச்சுது.
சரி, வாங்க நம்மளோட தேடலோட முதல் கட்டத்துக்கு போகலாம். முதல்ல இது ஒரு புராண கதை மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அது எப்படி ஒரு அறிவியல் உண்மையா மாறுச்சுன்னு பார்க்கலாம். அதாவது டிராகனோட நாக்குன்னு நினைச்ச ஒரு விஷயம் எப்படி ஒரு சுறாவோட பல்லுன்னு கண்டுபிடிச்சாங்க, அந்த பயணத்தை தான் நாம பார்க்க போறோம்.
இந்த வார்த்தைய பாருங்களேன், குளோசோபெட்ரே. இது ஒரு லாட்டின் வார்த்தை. இதுக்கு அர்த்தம் நாக்கு கற்கள். அப்போ வாழ்ந்த மக்கள் மெகலோடானோட இந்த புதைப்படிவ பற்களை பார்த்துட்டு இது நிஜமாவே டிராகன்களோட நாக்கு தான் கல்லா மாறிடுச்சு நம்புனாங்க. அந்த அளவுக்கு அது பார்க்கவே ரொம்ப பெருசாவும் விசித்திரமாவும் இருந்திருக்கு.
சரி, கதையெல்லாம் போதும். இப்போ அறிவியலுக்கு வருவோம். இந்த புதைப்படிவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? யோசிச்சு பாருங்க. கையில கிடைச்சது ஒரே ஒரு பல்லு. அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு முழு மிருகத்தோட உருவத்தை அது எவ்ளோ பெருசுன்னு விஞ்ஞானிங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதுதான் இங்க செம சுவாரஸ்யமான விஷயம்.
மெகலோடானோட ஒரு பல்லு மேக்சிமம் எவ்ளோ பெருசா இருக்கும்னு நினைக்கிறீங்க? முழுசா ஏழு இன்ச், அதாவது நம்ம கையளவு பெருசு. ஒரு சாதாரண சுறாவோட பல்லை விட இது பல மடங்கு பெருசு. யோசிச்சு பாருங்களேன், ஒரே ஒரு பல்லே இந்த சைஸ்னா அதோட தாடை எவ்ளோ பெருசா இருந்திருக்கும், அதோட முழு உடம்பும் எவ்ளோ பிரம்மாண்டமா இருந்திருக்கும்.
இந்த ஒப்பீட பார்த்தா உங்களுக்கு அதோட சைஸ் நல்லாவே புரியும். இப்போ இருக்கிற கிரேட் ஒயிட் ஷார்க், அதாவது பெரிய வெள்ளை சுறா, ஒரு இருபது அடி நீளம் இருக்கும். ஆனா மெகலோடான் கிட்டத்தட்ட அறுபது அடி. ஒரு ஸ்கூல் பஸ்ஸை விட நீளம் அதிகம். அது பக்கத்துல மனுஷங்க எவ்வளவு குட்டியா தெரியுறோம் பாருங்க.
சரி, விஞ்ஞானிங்க இப்படி இந்த முடிவுக்கு வந்தாங்க? ரொம்ப சிம்பிள், ஒரு மூணு ஸ்டெப்ஸ் தான். முதல்ல கிடைச்ச பல்லோட சைஸா அளந்தாங்க. ரெண்டாவதா இன்னைக்கு இருக்கிற அதோட சொந்தக்காரனான கிரேட் ஒயிட் ஷார்க்கோட பல்லையும் உடம்பு சைஸையும் ஒப்பிட்டு பார்த்தாங்க. கடைசியா அந்த கணக்கை வச்சு மெகலோடானோட மொத்த நீளம் எவ்வளவு இருக்குன்னு கணிச்சிட்டாங்க. இது ஒரு செம ஸ்மார்ட்டான டிடெக்டிவ் வேலை இல்ல?
ஓகே, இப்போ அந்த மிருகம் எவ்வளவு பெருசுன்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்ததா அது எப்படி கடலோட ராஜாவா யாருமே ஜெயிக்க முடியாத ஒரு டாப் பிரிடேட்டரா இருந்துச்சுன்னு பார்க்கலாம். இத கேளுங்களேன். கிட்டத்தட்ட இரண்டு கோடி வருஷமா அதுதான் மறுக்க முடியாத ராஜா. கடல்ல எதுக்குமே பாதுகாப்பு இல்ல. இருபது மில்லியன் வருஷம் நினைச்சு பாருங்க. அவ்வளோ வருஷமா கடல்ல அதை அடிச்சுக்க ஆளே இல்ல.
அப்போ அது எதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோ? கண்டிப்பா சின்ன சின்ன மீன்கள்லாம் இல்ல, அதோட மெனுவே பயங்கரமா இருக்கும். பெரிய பெரிய திமிங்கலங்களோட முன்னோர்கள், ராட்சச கடல் ஆமைகள், ஏன் மத்த பெரிய சுறாக்களை கூட அதை விட்டு வைக்கல.
இதோட உண்மையான பவர் என்னன்னு இந்த சார்ட் பார்த்தா புரியும். மெகலோடானோட கடிக்கும் சக்தி சுமார் நாற்பதாயிரம் பிஎஸ்ஐ. நாம பயங்கரம்னு சொல்ற டீரெக்ஸை விட மூணு மடங்கு அதிகம். கிரேட் ஒயிட் ஷார்க்கை விட பத்து மடங்கு அதிகம். அப்பாப்பா, இந்த பவர்ல ஒரு காரையே ஈஸியா நசுக்கிட முடியும்.
இப்படி ஒரு பெர்ஃபெக்டான வேட்டை மிருகம், இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு ராஜா எப்படி அழிஞ்சு போச்சு? எது அதோட முடிவுக்கு காரணமா இருந்திருக்கும்? இதுதான் இந்த கதையோட பெரிய ட்விஸ்ட்.
இந்த டைம் லைன் அதோட கதையை சுருக்கமா சொல்லுது. கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே முப்பது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி உருவான மெகலோடான் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மொத்தமா அழிஞ்சு போயிருக்கு. நடுவுல என்னதானே ஆச்சு? அப்போ பூமி கொஞ்சம் கொஞ்சமா குளிர ஆரம்பிச்சதுதான் ஒரு முக்கியமான காரணம். மெகலோடானோட அழிவுங்கிறது ஒண்ணுக்கொன்னு தொடர்புள்ள ஒரு தொடர் நிகழ்வு. முதல்ல உலகம் குளிர ஆரம்பிச்சதும் கடலோட வெப்பநிலையும் குறைஞ்சிடுச்சு. இதனால மெகலோடானோட மெயின் ஃபுட்டான பெரிய திமிங்கலங்கள்லாம் குளிர்ச்சியான இடங்களுக்கு, அதாவது துருவ பகுதிகளுக்கு போயிடுச்சு. கடைசி என்ன ஆச்சு? சூடான தண்ணியில வாழ்ந்த மெகலோடானுக்கு சாப்பிட எதுவுமே இல்லாம பட்னி கிடக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ராஜாவை வேற எந்த மிருகமும் சண்டை போட்டு ஜெயிக்கல. மாறா இந்த உலகமே மாறிடுச்சு, அதுதான் அதை தோற்கடிச்சது. கிளைமேட் சேஞ்ச் எவ்வளோ பவர்ஃபுல்லானதுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
மெகலோடான் இப்போ இல்லாம இருக்கலாம், ஆனா அது விட்டுட்டு போன தாக்கம் என்ன, அதோட லெகசி இன்னைக்கும் எப்படி இருக்குன்னு கடைசியா பாத்திரலாம்.
இந்த சார்ட்டை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. மெகலோடான் இந்த உலகத்து கடல்களை கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கு. ஆனா நாம, அதாவது மனுஷங்க, வெறும் மூணு லட்சம் வருஷமா தான் இங்க இருக்கோம். காலத்தோட இந்த பெரிய ஓட்டத்துல நாம எவ்ளோ சின்னவங்கன்னு இது தெளிவா காட்டுது இல்லையா?
ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மெகலோடான் அழிஞ்சு போனது கடல்ல ஒரு புதிய சாப்டரே ஆரம்பிச்சு வச்சுது. அது இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நாம ஆணு பாக்குற பெரிய ப்ளூ வேல்ஸ் மாதிரியான உயிரினங்கள் உருவாகி அதோட எண்ணிக்கை அதிகமாச்சு.
இன்னைக்கும் கூட நம்ம கடல்கள்ல தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட நாம இன்னும் எக்ஸ்ப்ளோரே பண்ணவே இல்ல. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த ஆழத்துல இன்னும் என்னென்ன மர்மங்கள்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கோம். ஒருவேளை மெகலோடானை விட பெரிய உயிரினங்கள் கூட இருக்கலாம் இல்லையா? இந்த கேள்வியோடயே நான் முடிச்சுக்கிறேன். நீங்களே யோசிச்சு பாருங்க.